அனைவருக்கும் வணக்கம். இது Chidambaram த்தின் நம்பர் ஒன் tution சென்டரான கலாம் tuition சென்டர் வழங்கும் கற்றலின் கேட்டல் நன்றி பகுதி. நான் உங்கள் வேல்பிரகாஷ். நிறைய பேர் இன்கம் டேக்ஸ் பற்றி போட்டிருந்த போட்காஸ்ட் கேட்டுட்டு, சார் எக்கனாமிக்ஸ் பேசிக்லேருந்து போட்காஸ்ட் பண்ணுங்கள் சார்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த போட்காஸ்ட். இந்த போட்காஸ்ட்டில் நம்ம என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, பணம் அப்படின்னா என்ன அப்படின்றதுலேருந்து ஆரம்பிக்கலாம். பணம் அப்படின்ற டேர்ம் எங்கேருந்து உருவாச்சு, பணம்னா என்ன, அது எப்படி வந்து ஒரு ஒரு நாடுகளும் ரூல் பண்ணுறாங்க, டைப் ஆஃப் கரன்சி, இதை பற்றிலாம் நம்ம இந்த சீரீஸில் கேட்க போகிறோம். பணம் எபிசோட் நம்பர் ஒன்று.
காசு பணம் தொட்டு மணி மணி, காசு பணம் தொட்டு மணி மணி.
ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மக்கள் கமாடிட்டி டு கமாடிட்டி, அதாவது ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்குறது மாதிரியான செயல்களில் ஈடுபட்டு இருந்தாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு, அரிசி விளைவிக்கிற ஒரு விவசாயிக்கு உப்பு தேவைப்படும். அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, தன்கிட்ட இருக்க அரிசியை கொண்டு போய் உப்பு வச்சுருக்க ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு, இந்தாங்க இதுக்கு பதிலாக எனக்கு வந்து உப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். அதனால் ரெண்டு பேரோட தேவையும் சரியாகும். இந்த மாதிரி தான் இருந்தது. இதை வந்து தமிழில் பண்டமாற்று முறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதை வந்து டேர்ம் என்னென்னா கமாடிட்டி டு கமாடிட்டி. அதுக்கு அடுத்தது கமாடிட்டி மணி கமாடிட்டி, அதாவது ஒரு பொருளை கொடுத்து பணத்தை வாங்கிப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த பணத்தை கொடுத்து ஒரு பொருளை வாங்கிப்பாங்க. இந்த டேர்ம் தான் இருந்தது. அதாவது இப்போ அரிசி வச்சுருக்க ஒரு விவசாயி, அவருக்கு உப்பு தேவைப்படுது. ஆனால் உப்பு வச்சுருக்க ஒரு ஆளுக்கு அரிசி தேவையில்லை. இந்த வியாபாரியால் என்ன கொடுக்க முடியும்? அரிசியை தான் கொடுக்க முடியும். ஆனால் அந்த உப்பு வச்சுருக்க வியாபாரிக்கு அரிசி தேவையில்லை, அவருக்கு அதுக்கு பதிலாக ஒரு துவரம் பருப்பு தேவைப்படுதுன்னு எடுத்துக்கலாம். இப்போ நடுவில் ஒரு ஆள் புதுசாக வேணும், அவருக்கு உப்புக்கான தேவையும் இருக்கணும், அரிசிக்கான தேவையும் இருக்கணும். அப்போ தான் அவர் இந்த ரெண்டுத்தையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். சரிங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பொருளை கொண்டு வராங்க. அந்த பொருளோட பேர் தான் பணம், அதாவது மணி. எதை பணமாக எடுத்துக்கிறது அப்படின்றதுல ஒரு சிக்கல் வருது. அந்த டைமில் என்ன பண்ணுறாங்க, பளபளப்பாக இருந்த ஒரு உலோகம் வந்து தங்கம். சரி, தங்கத்தை வந்து நம்ம ஒரு பொதுவான பொருளாக எடுத்துக்கலாம். இது பளபளப்பாக இருக்குது, இது பளபளப்பு வந்து குறைய மாட்டுது, பளபளப்பு குறையாத ஒரு உலோகம் இல்லையா, அதனால் இதையே எடுத்துக்கலாம் அப்படின்னு அந்த உலோகத்தை எடுத்துக்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு தங்க காசு கொடுக்குறாங்க. இப்போ அரிசி வச்சிருந்த விவசாயிக்கிட்ட தங்க காசு இருக்குது. அவர் என்ன பண்ணுவார், அந்த தங்க காசை கொண்டு போய் உப்பு வச்சுருந்த ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு உப்பு வாங்கிப்பார். அந்த உப்பு வச்சிருந்த ஆள் அந்த தங்க காசை கொண்டு போயிட்டு துவரம்பருப்பு வச்சிருந்துட்டு கொடுத்து துவரம்பருப்பு வாங்கிப்பார். அப்படின்னு இந்த தங்க காயின் சுற்ற ஆரம்பித்தது. அவங்கவுங்க பொருளை நேரடியாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. ஸோ இதுதான் கமாடிட்டி மணி கமாடிட்டி அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி இருக்க ட்ரெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மணி கமாடிட்டி மணி, அதாவது பணம் பொருள் பணம் அப்படின்றது. என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தங்க காசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாராலையும் தூக்கிட்டு போக முடியல, நிறையா வெயிட்டாக இருந்தது. ஒரு நூறு கிலோ அரிசி வாங்கணுன்னா நீ நூறு கிலோ தங்கத்தை தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்தது. சரி, இது இப்படி இருக்கே, இதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கு பதிலாக நம்ம ஒரு காமனான ஆள்கிட்ட இதெல்லாம் கொடுத்துருவோம் அப்படின்னு. இதை எளிமையாக உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு சின்ன கதை பார்க்கலாம். இந்த கதையில் பார்த்தீங்கன்னா பிரபு, அரவிந்த், ஆனந்த் அப்படின்னு மூணு பேர் இருக்காங்க. பிரபு அப்படின்றவருக்கு அரிசி தேவைப்படுது, அரவிந்த்ன்றவருக்கு பருப்பு தேவைப்படுது, இந்த ஆனந்த்ன்றவருக்கு எதுவுமே இப்போதைக்கு தேவையில்லை. இந்த பிரபு ஒரு கிலோ அரிசி வாங்கணும் அப்படின்னா ஒரு கிலோ கோல்டு எடுத்துகிட்டு போகணுன்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கலாம். அந்த ஒரு கிலோவை அவர் தூக்கிட்டு போகிறதுல நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆனந்துக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஆனந்த், இந்த மாதிரி என்கிட்ட ஒரு கிலோ தங்கம் இருக்குது, அதை நீ வச்சுக்கிட்டு ஒரு சீட்டில் வந்து ஒரு கிலோ தங்கம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு எழுதி கொடு அப்படின்னு சொல்லி ஆனந்திட்ட கேட்குறாரு. சரின்னு உடனே ஆனந்த் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு கிலோ தங்கத்தை வாங்கிக்கிட்டு பிரபுவோட ஒரு கிலோ தங்கம் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு ஒரு சீட்டில் எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. இப்போ பிரபு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு கிலோ தங்கத்தை தூக்கிட்டு போகிறதுக்கு பதிலாக இந்த பேப்பரை மடித்து பாக்கெட்டில் வச்சுட்டு போயிடுறாரு. பாக்கெட் வச்சுட்டு போயிட்டு அரவிந்த் கிட்ட போய் கேட்குறாரு, எனக்கு இந்த மாதிரி பருப்பு கொடு ஒரு கிலோ அப்படின்னு கேட்குறாரு. உடனே அரவிந்த் கேட்குறாரு, எனக்கு வந்து ஒரு கிலோ தங்கம் நீ கொடுக்கணுமே கொடு அப்படின்றாரு. என்னால் ஒரு கிலோ தங்கத்தை தூக்கிட்டு வர முடியல, அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஆனந்துக்கிட்ட அந்த ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்துருக்கேன், இந்த இருக்குது அதுக்கான ஆதாரம், இந்த பேப்பரை கொண்டு போய் நீ ஆனந்தை கொடுத்துட்டா ஆனந்த் உனக்கு ஒரு கிலோ தங்கம் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லி ஆனந்த் மேலே இருக்க நம்பிக்கை, பிரபு மேலே இருக்க நம்பிக்கையின் அடிப்படையில் புரிஞ்சுக்கணும், நம்பிக்கையின் அடிப்படையில் தான், நம்பிக்கையின் அடிப்படையில் அரவிந்த்ன்றவர் என்ன பண்ணுறாரு, அந்த பேப்பரை வாங்கிக்கிறார். இப்போ அரவிந்த்கிட்ட என்ன இருக்குது? ஒரு கிலோ தங்கம் ஆனந்துக்கிட்ட இருக்குது. அது யாருக்கு சொந்தமானது? அரவிந்துக்கு சொந்தமானது. ஏன்னா பொருளை வந்து பிரபுட்ட கொடுத்துட்டார். இப்போ பிரபு வெளில போயிடுவார், முடிஞ்சு. இப்போ டீலிங் யாருக்கும்? அரவிந்துக்கும் ஆனந்துக்கும். சரி, அரவிந்த் அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பேப்பரை கொண்டு போய் கொடுத்து ஒரு கிலோ தங்கமாக மாற்றிக்கலாம். இல்லை, அரவிந்த் என்ன பண்ணுறாரு, வேல் அப்படின்றவர்கிட்ட ஒரு வேலை வாங்க வேண்டியிருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு வீட்டில் போர் போடுற வேலை இருக்குது அரவிந்த் வீட்டில், அது வேலுன்றவர் செய்கிறாரு. அதுக்கு அரவிந்த்ன்றவர் சம்பளம் கொடுக்கணும். அந்த சம்பளத்துக்கு பதிலாக அவர் என்ன பண்ணுறாரு, தங்கம் கொடுக்குறாரு. அதாவது ஒரு கிலோ தங்கத்தை கொடுக்குறாரு. சரிங்களா? அந்த ஒரு கிலோ தங்கத்தை உலோகமாக கொடுக்காம ஆனந்துக்கிட்ட ஒரு கிலோ தங்கம் இருக்குது, இந்த பேப்பரை கொண்டு போய் கொடுத்தா ஆனந்து உனக்கு ஒரு கிலோ தங்கத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நீ இந்த பேப்பரை கொண்டு போய் கொடுத்து உனக்கு தேவையான தங்கத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி வேல்கிட்ட அந்த பேப்பரை கொடுக்குறாரு. இதே மாதிரியே இந்த பேப்பரு ஒரு ஒருத்தவங்களுக்குலாம் மாறி போயிட்டுருக்கு. அந்த பேப்பரோட பேர் தான் பணம், அதாவது மணி. ஒவ்வொரு ரூபா நோட்டும் அந்தந்த நாட்டு அரசாங்கம் தான் வெளியிடும். இந்தியாவில் வெளியிடப்பட்டிருக்க ரூபா நோட்டில் பார்த்தீங்கன்னா I promise to pay the bearer the sum of அப்படின்னு போட்டு அது என்ன ரூ ரூபாயோ அந்த ரூபாயோட இது போட்டிருக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்கிட்ட இரநூறுபா இருக்குது அப்படின்னா sum of two hundred rupees, ten rupees இருந்தால் சம் ஆஃப் டென் ருபீஸ் அப்படின்னு இருக்கும். அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பேப்பர், அதாவது இந்த ரூபா நோட்டுக்கான அதே அளவுக்கான தங்கம் யார் கொடுக்குறதா நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னர். அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இந்த இடத்துல ஆனந்த் மாதிரி வேலை செய்யுது. ஆனந்த் என்ன பண்ணார், நம்மள்ட்ட இருக்க தங்கத்தை வாங்கி வச்சுட்டு ஒரு பேப்பர் எழுதி கொடுத்தார் இல்லையா, அந்த பேப்பர் தான் நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம். அந்த ஆனந்த் தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பணத்தை என்ன பண்ணிட்டு இருக்கோம், சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பாரு இது செல்லும் அப்படின்னு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு டிமானிட்டைசேஷன் மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வருது. திடீர்னு இந்த ரூபா நோட்லாம் செல்லாது அப்படின்றாங்க. அப்போ அது வெறும் பேப்பராக மாறிடும் இல்லையா? அந்த பேப்பரை யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன் யாரும் வாங்க மாட்டாங்க? அதுக்கு கவர்மெண்ட்டு கொடுத்துட்டு இருந்த ஒரு நம்பிக்கையை அவங்க வாபஸ் வாங்கிக்கிறாங்க. இனிமேல் இந்த ரூபா நோட்டை நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், வாங்கிக்க மாட்டோம், அதை கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் தர மாட்டோம் அப்படின்னு. சரி, இப்போ என்கிட்ட ஒரு இரநூறுவா இருக்குது. அந்த இரநூறுவாயை நான் கொண்டு போய் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கொடுத்துட்டு தங்கம் வாங்கிக்கலாமா அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். ஆனால் அரசாங்கம் அதை விரும்புறதில்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு எதுக்கு தங்கம் தேவைப்படுது? ஒரு வேலைக்காக. அந்த வேலையை இந்த பேப்பரை செய்யும்போது நீங்கள் ஏன் தங்கத்தை தூக்கிட்டு திரியணும், அதனால் இந்த பேப்பரையே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. மக்களும் அரசாங்கத்தின் மேலே இருக்க நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பேப்பரை தூக்கிட்டு திரியிறோம். இதுதான் பணம். இதே மாதிரியே எக்கனாமிக்ஸில் நிறைய டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தொடர்ந்து பேசுவோம். இது கலாம் Tuition Center வழங்கும் கற்றலின் கேட்டல் நன்றி பகுதி. நான் உங்கள் வேல்பிரகாஷ். நன்றி.